லக்னத்துக்கு கிடையாதுங்க, லக்னம் கிடையாது. மேஷ ராசி, ராசி ராசில இருந்து ஆறாம் இடத்தை எடுக்க போறோம். லக்னம்ல இருந்து தானே எடுக்கணும், ராசில இருந்து எப்படி? அதெல்லாம் வந்து எந்த கேள்விகளும் வேண்டாம். நான் இப்போ சொல்றத வந்து கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. அந்தந்த ஸ்தலத்துக்கு போங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட கடன் தீர்வது உறுதி. சரிங்களா? இதை பண் இதை பண்ணுங்க, நிச்சயமா உங்களோட கடன் நிச்சயமா தீரும். இப்ப நம்ம என்ன எடுக்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் இது நான் என்னன்றது கிளியர் பண்ணிடுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ராசி வந்து மேஷ ராசின்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா கன்னி வரும். ஓகேங்களா? அப்ப இந்த கன்னி ராசியில இருக்கிற உச்சமான கிரகத்தை வந்து நம்ம பிடிக்க போறோம். இந்த உச்சம் எந்த கிரகம்னா வந்து பாத்தீங்கன்னா புதன். புதன் வந்து ஆட்சி பிளஸ் உச்சம். உங்களுக்கு வந்து இந்த டே டு டே லைஃப்ல இப்ப வந்து லக்னம் வந்து நிலையான ஒரு விஷயம். சந்திரன் தான் வந்து ரெண்டரை நாளுக்கு ஒரு நாள் மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப அதனால நம்ம என்ன பண்றோம்னா, இந்த சந்திரனை முடிச்சு உங்களோட ராசிக்கு வந்து நான் இப்ப கொடுக்க போறேன். இந்த ராசில இருந்து ஆறாம் இடம், அந்த வீட்டோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல யார் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு பார்த்து அதோட ஸ்தலங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். புரியுதுங்களா? இப்போ நான் கீழே இப்போ ஃபுல்லாவே எழுதி போடுறேன். ஸோ கான்செப்ட் வந்து இதுதான். சந்திரனோட ஆறாம் இடம் கன்னி, அதாவது மேஷ ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடம் வந்து கன்னி. உங்களோட கடன் வாங்குறீங்க, ஒரு விஷயம் கடன் வாங்குறீங்கன்னா இந்த வீட்டுல ஏதோ ஒரு கிரகம் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப நம்மளுக்கு எல்லாரும் இங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க வந்து சூரியன் இருக்கா, சந்திரன் இருக்கா, ராகு இருக்கா, என் எப்படி கெட்டு போயிருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால என்ன பண்ண போறோம்னா, இந்த வீட்டோட பலம், இந்த வீடு வந்து வீக்கா இருந்ததுன்னா அதை வந்து பலப்படுத்த போறோம். அந்த ஸ்தலத்துக்கு நீங்க போகும்போது நிச்சயமா உங்க கடன்கள் படிப்படியா தீர்ந்து, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா கடன் கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு உயரக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு ஸ்தலங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
அண்ட் இப்ப நிறைய பேர் பாக்குறாங்க, திருப்பி ஒரு வாட்டி சொல்றேன். தமிழ்ச்செல்வி ஃபன் நியூஸ் தானே, ஃபன் நியூஸ் தமிழ்ச்செல்வி உங்களுக்கு சாரி வாங்கி வச்சாச்சு. ஓகேங்களா? நீங்க இன்னைக்கு லைவ் பார்க்கலனாலும் நாளைக்கு லைவ் பார்த்தீங்கனாலும் நீங்க வந்து கண்டிப்பா வந்து உங்களோட அட்ரஸ் அனுப்பிச்சிருக்கீங்க, நான் அனுப்பிச்சிடுறேன். கொஞ்சம் பிஸி. ஸோ ப்ளஸ் வந்து இந்த புகைப்படம் இதையும் வந்து உங்களுக்கு அனுப்புறேன். ஸோ புதுசா பார்க்குறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசா பார்க்குற நேயர்களும் சேனலை வந்து நிச்சயமா வந்து நீங்க கண்டினியூவா பார்க்கும்போது ஃபன் நியூஸ் அப்படின்ற தமிழ்ச்செல்வி அப்படிங்கிறவங்க கண்டினியூவா நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்து நிறைய ரெஸ்பான்ஸ் பண்றது, எல்லாருக்குமே வந்து அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றது, அவங்களுக்கு அது அவசியமே கிடையாது.
இது ஏன் கொடுக்குறீங்க?
ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணும்போது நான் சொல்லுவேன், லைக் போடுங்க லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இப்படியெல்லாம் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி இப்போ வரும் காலத்துலயும் வந்து நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்க போறோம். அது ரொம்ப ரொம்ப ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு அது வருதுன்னா, இப்ப இந்த சாரியே எடுத்துக்கோங்க, அது பூஜையில வச்சு கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பா என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் ஆஃப் ஆகுது பாருங்க, என்ன மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் அது வந்து மாறக்கூடிய தன்மை இந்த போட்டோ வரும்போது மீனாட்சியோட அருள் அவங்கவுங்க இதுக்கு வந்து என்ன மாதிரியான புகைப்படம் கொடுக்கலான்னு பிரசனம் பார்த்து நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஓகே, இப்ப இந்த கான்செப்ட் வந்து புரியுதுங்களா? நம்ம இப்ப போயிடலாம்.
இது சும்மா செக் பண்ணிங்கன்னா வந்துடும்.
Okay okay. So சந்திரன் இருந்து ஆறாம் இடத்தை வந்து நம்ம எடுக்க போறோம். சரிங்களா? இப்போ நான் சொல்றது அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. யார் யார் என்னென்ன, ஆஹா இப்பதான் போடவே போறேன்.
இது மேஷத்துக்கு இன்னும் முடியல இல்லையா?
முத அவங்களுக்கு என்ன கான்செப்ட்னு சொல்லிட்டேன். ஏன்னா சிலர்லாம் கேட்பாங்க இல்லையா, என்ன லக்னம் தானே பார்க்கணும், அது எப்படி ராசி அப்படிலாம் கேட்பாங்க.
ஓகே
நிறைய பேர் இருக்காங்க, அதனால ஒரு கிளியர் பண்றதுக்காக சொன்னேன்.
சரி, இப்போதான் கான்செப்ட் மேஷத்துக்கு போறீங்களா?
ஆமா ஆமா, ராசி எழு போட்டுக்கோங்க. நீங்க என்ன ராசி, உங்களோட ஆறாம் இடம். நான் இப்ப வந்து ஆறு ஆறு ராசியா நான் வந்து போடுறேன். சரிங்களா? என்ன கிழமையில நீங்க பண்ணணும், என்ன கிழமையில நீங்க அந்த ஸ்தலத்துக்கு போகணும் அப்படிங்கிறது. இது எந்த வேலையில செய்ய போறோம்னா யமகண்ட வேலையில செய்ய போறோம். புரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. யார் யாருது ராசி வருதோ அந்த ராசியை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சிம்பிள் தான். சரிங்களா?
மேஷம், மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா கன்னி. இதோட ஸ்தலங்கள் வந்து நான் போட போறேன். முத வந்து இந்த டைமிங்கை வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. திருப்பியும் வந்து மேஷம்னு சொல்லிட்டு ஸ்தலங்கள் மட்டும் நான் தனியா போடுறேன். இவங்க என்ன கிழமை பண்ணோம்னா புதன்கிழமை. ரிஷப ராசி. கிளியரா இருக்குங்களா? ஏன்னா இது ஃபுல்லா போட்டோம்னா நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகுற மாதிரி ஆயிடும், அதனாலதான். மேஷ ராசிக்காரங்க கன்னி லக்னத்துக்கு உண்டான தெய்வத்தை வந்து பாத்தீங்கன்னா வழிபடணும். அவங்க வழிபட வேண்டிய டைமிங் இது வந்து வீட்டுல வந்து பண்ற டைமிங் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை ஒன்பது, ஏழரை டு ஒன்பது, அதாவது யமகண்ட வேலையில ஏழரை டு ஒன்பது வந்து பண்ணணும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க, ராசி இது வந்து திருப்பியும் சொல்றேன் ராசி, ஓகேங்களா? ரிஷப ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா துலாம், துலாம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஆறாம் இடம். கிழமை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, ஓகேங்களா? மூணு நாலரை பிஎம். புரியுதுங்களா? எதனா டவுட்ஸ் இருந்தா கேளுங்க, புரியுதா? Thank you Johns Roy. Okay fine. Mithunam next யாரு? மிதுனம். மிதுன ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் வந்து விருச்சிகம். இவங்க எந்த கிழமை பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை ஒன்பது ஏஎம் டு பத்தரை. மிதுன ராசிக்காரங்க ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக வீட்டோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். சோ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இப்போ நான் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல என்ன பண்ணணும் அப்படிங்கறத நான் கொடுக்க போறேன், சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில ஒன்பது ஏஎம் டு பத்தரை யமகண்ட வேலையில. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கடகம்.
அவங்களுக்கு ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா தனுசு. அவங்க என்னைக்கு எடுத்துக்கணும்னா வியாழக்கிழமை, வியாழன் கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழரைக்குள்ள வந்து அவங்க பண்ணணும் கடகராசிக்காரங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்தோட ஆறாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா மகரம். சனிக்கிழமை, சரிங்களா? ஒன்றரை டு மூணு மதியம், ஒன்றரை டு மூணு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கன்னி. ஓகேங்களா? புரியுதுங்களா? எதனா டவுட்னா கேளுங்க. கும்பம் திருப்பி அதுவும் வந்து சனிக்கிழமை தான். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை டு மூணு. பாத்துக்கோங்க. நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, இந்த கடன் தீர்றதுக்காக மேஷ ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரங்களோட ஆறாம் இடம் வந்து கன்னி. கன்னியோட வீட்டோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதன். புதன்கிழமை அன்னைக்கு ஏழரை டு ஒன்பது. அதே மாதிரி ரிஷபம் வந்து துலாம், வெள்ளிக்கிழமை மூணு டு நாலரை. இந்த யமகண்ட வேலையை எடுத்துக்கோங்க. இந்த யமகண்ட வேலையில என்ன பண்றீங்கன்னா, இதுல எதுனா டவுட்ஸ் இருக்கா? இதுல என்ன டவுட்ஸ் இருக்கா? காந்தி பிரகாஷ் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தயவு செய்து ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூவா பாருங்க, ஓகேங்களா? உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு போனா உங்களுக்கு சீக்கிரமா உங்க பிரச்சனைகள் வந்து தீர்வு கொடுக்கும். நான் நிறைய வீடியோல வந்து சொல்வேன், நம்ம முன்னோர்கள்லாம் மிகப்பெரிய அறிவாளி. நம்ம இன்னமும் அதை வந்து நம்பலாமா நம்ப கூடாதாங்கிறதுலயே ஒரு குழப்பத்திலேயே இருந்துட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குழப்பம் தேவையே கிடையாது. இந்த ஸ்தலத்துல வந்து நீ உங்களோட சுவாசம், உங்களோட பஞ்சபூதம், இந்த உடம்பே வந்து பஞ்சபூதத்தால் ஆனதுதான் நான் சொல்லிட்டே இருக்கேன். ஸோ இந்த பஞ்சபூதம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு எங்க வந்து பாசிட்டிவா இருக்குமோ அந்த இடத்துல வந்து நீங்க போய் நிற்கும் போது கண்டிப்பா வந்து உங்களோட எனி பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். நான் இதுல ரெண்டு வந்து கொடுத்துருப்பேன், நான் டைட்டில்லே உங்களுக்கு போட்டிருப்பேன். என்னன்னா கடன் தீர்றதுக்கும், ஓகேங்களா, கடன் தீர்றதுக்கும் பிளஸ் வந்து ஆஹ் ஐஸ்வர்யம் பொங்கறதுக்கும். ஏன்னா நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா நம்ம அந்த கடனை தீர்க்கறதுக்காக திருப்பி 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 இதை எதனா வட்டிக்கு வாங்கி அதை கட்டுறது, திருப்பி அது பெருசா நம்ம ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னா நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து கண்டிப்பா ரெட்டிப்பு மடங்கா வந்து இப்போ ஒரு மாசம் வந்து கமிட்மெண்ட் ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்கு இல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குன்னா நம்ம வந்து ஏர்னிங்ஸை வந்து கம்மி பண்ணவே கூடாது. எப்படி அதிகமா ஏர்ன் பண்ணலாம், இன்னும் அதிகமா எப்படி சம்பாதிக்க முடியும், பணங்க பணம் வந்து பல வழியில எப்படி வர வைக்க முடியும். கண்டிப்பா நம்ம இன்னைக்கு நடத்துற ஃபேமிலி லைஃப் ஸ்டைலுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கூட பத்தாது இல்லைங்களா? அப்ப நம்ம வருமானத்தை எப்படி ரெட்டிப்பு பண்றதுங்கிறத மட்டும்தான் மக்களே நீங்க வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அதை பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்கா இப்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும்னா நம்மளோட இன்கம் வந்து ரெண்டு லட்ச ரூபாவா இருக்கணும். நிறைய பேர் எப்படி மேம் நாங்க எனக்கு வேலையே இல்லாம இருக்கி இருக்கோம், எப்படி அது வர முடியுமா? கண்டிப்பா இந்த மாதிரியான ஸ்தலங்கள் போகும்போது உங்களோட திங்கிங் ப்ராசஸ் வந்து வேற மாதிரி மாறக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஸ்தலங்கள் கொடுக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிரக இணைவுல இருப்பாங்க. சில பேருக்கு நான் என்ன சொல்றேங்கிறது புரியும், சில பேருக்கு புரியாது, சிலர் கமெண்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? சோ என்னன்னா இந்த ஸ்தலங்கள் போகும்போது நான் எதுவுமே நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கே உங்க லைஃப் ஸ்டைலே மாறும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா யாரோ ஒரு மூலியமா ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ பிளைண்டா கண்மூடித்தனமா இந்த ஸ்தலங்களுக்கு மட்டும் போயிட்டு வாங்க, உங்க வாழ்க்கை வந்து மாறுவது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதிங்க. சரிங்களா? ஸோ இந்த வேலையில இப்ப நான் சொல்ற ஸ்தலங்களுக்கு நீங்க வந்து போகணும். அந்த ஸ்தலங்கள் தனியா நான் எழுதி போடுறேன். இதை வந்து ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. டைமிங்கு இந்த இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா போர்ட்ல ஒரு ஒரே இதுவா பண்ண முடியாது. அதனால நான் இப்ப ஆறு ஆறு ராசிக்கு வந்து நான் இப்ப எடுத்து போட்டிருக்கேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஒண்ணு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அழிச்சிடலாங்களா? டைமிங் இதுதான். அந்த கோயில் உள்ள போக வேண்டிய டைமிங் இதுதான். நீங்க வந்து யமகண்டத்துல போலாமா இந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம். அந் இந்த டைம்ல தான் நீங்க அங்க போகணும். இப்ப நான் தனியா என்ன பண்ணுவேன்னா மேஷ ராசிக்கு அந்த ஸ்தலமா மட்டும் போட்டுருவேன். அது என்ன ரீசன்றதும் நான் சொல்றேன். சரிங்களா? இப்ப முத இதை நோட் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்கு இந்த இந்த டீட்டெயில்ஸ் இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து கண்டினியூவா கண்டென்ட் லைவும் இருக்கிறதுனால நம்மளுக்கு டைம் இல்லை. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமா நான் முடிக்கிறேன். சரிங்களா? இப்ப மேஷம் டு கன்னி வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம்.
ஒன்னும் இல்லைங்க, உங்க ராசி உங்க ராசியில இருந்து ஆறாம் இடம், அந்த ஆறாம் வீட்டு அதிபதி யாரு, அவரோட அந்த வீட்டோட அதிபதி யாரு, அது என்ன கிழமை, அதுதான் நம்ம இப்ப எடுத்திருக்கோம். சரிங்களா? அப்புறம் யமகண்டம் அன்னைக்கு, அந்த அன்னைக்கு இப்ப புதன்கிழமைனா புதன்கிழமை எப்போ யமகண்டம் வருது அந்த டீட்டெயில்ஸ் தான் இப்ப நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஒன்னும் பெரிய கன்ஃபியூஷன்லாம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நான் இதையும் சேர்த்து அழிச்சிட்டேன். பிரதாப் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதை முடிச்சுட்டு அப்படியே வந்து கண்டென்ட் லைவ், சாரி கேள்வி பதில் லைவ். இப்ப அடுத்து என்ன ராசி? கன்னிக்கு அப்புறம் துலாம்.
முப்பத்தி எண்பத்தி ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே, எல்லாம் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்களே நம்ம மக்கள் தான்.
எல்லாருமே லைக் பண்ணிட்டு.
கொஞ்சம் லைக் பண்ண மனசு வரல இல்லைங்களா யாருக்கும்? ஒரு டபுள் டேப் பண்ணி, ஓகேங்களா, இப்படி டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க, ஓகேங்களா? ஸோ பாருங்க, உங்களோட கடன்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு லைவ் கொடுத்து நிறைய ரிசர்ச் பண்ணி நம்ம டைம் செலவு பண்ணி இன்னைக்கு ஒரு நாள் லைவ் போடுறதுக்கு நம்ம வந்து ஒரு நாலஞ்சு நாள் வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா கரெக்டா நம்ம கொடுக்கணும். நானும் ஏதோ ஒரு ஸ்தலம் சொல்றேன்னு சொல்லக்கூடாது. நீங்க அங்க போனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து நடக்கணும், உங்களோட விஷயம் வந்து நடக்கணும், நீங்க கடன்ல இருந்து மீண்டு வரணும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதால ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கலை. எல்லாமே நம்ம வந்து நெகட்டிவாவே பேசிட்டோம், அதுல அவ்வளோ பாசிட்டிவ் இருக்கு. நம்ம யாருமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறோம். ஸோ எல்லாருக்குமே அது போய் சேரணுங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ அதுக்காக தான் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா?
நீங்க சொன்ன உடனே ஐம்பது லைக்ஸ் ஏறிடுச்சு தெரியுமா?
Super super, thank you.
எழுபத்தாறு இருந்துச்சு, நூத்தி இருபத்தி ஆறு லைக்ஸ்.
Super super, நல்ல சமத்தா இருக்காங்க எல்லாரும் இன்னைக்கு. சோ துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மீனம், ஓகேங்களா? மீன அந்த வீட்டோட அதிபதியோட நாள் வந்து பாத்தீங்கன்னா வியாழன்.
இப்பதான் ஒருத்தர் வந்து மிஸ் மேடம் மேஷ ராசி சொல்லுங்கன்னு போடுறாரு. இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்க உட்காருங்க கொஞ்ச நேரம். கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா அதுல இருக்குது, கொஞ்சம் முன்னாடி போய் பாருங்க.
மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி வரைக்கும் முடிஞ்சிருக்குங்க. இப்போ வந்து துலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஜெயலட்சுமி இப்பதான் சொல்லியிருக்காங்க, மேஷராசி முன்னாடி சொல்லிட்டாங்க. வீடியோ கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிட்டு பாருங்க, இப்பதான் லைவ் ஆரம்பிச்சது. எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் வீடியோ டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க.
சோ துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மீனம். மீனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு ஏஎம் டு ஏழு முப்பது ஏஎம்க்கு இந்த ஸ்தலம் நான் சொல்ல போறேன். அந்த ஸ்தலத்துக்கு நீங்க போகணும், சரிங்களா? இந்த போர்டுல எழுத முடியாது இல்லைங்களா, அந்த கன்ஃபியூஷன் வரும்ன்றதுனால நான் பார்ட் பார்ட்டா போடுறேன், ஓகேங்களா? சோ துலாம் ராசி மீன மீனம் வந்து ஆறாம் இடம் வியாழக்கிழமை அன்னைக்கு ஆறு ஏஎம் டு ஏழு ஏழரை ஏஎம்குள்ள. விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் வந்து மேஷம். மேஷத்தோட வீட்டோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா கிழமை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? ஒன்பது டு பத்தரை. நான் சொல்றேன் இல்லைங்களா, ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய கலை. இதை வச்சு உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த், டைமு, பிறந்த ஊர் இது மட்டும் இருக்குன்னா நீங்க உங்க லைஃபை வந்து என்ன மாதிரி வேணா நீங்க உங்களால மாத்திக்க முடியும். இதுதான் என்னோட கர்மா, இவ்வளவுதான் என் தலையெழுத்து அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸே வராது. அதாவது நம்ம பார்க்கணும், நம்ம தலையெழுத்தை மாத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வராது. ஸோ அவங்கள வந்து விட்டுருங்க. யாரெல்லாம் என் வாழ்க்கையை வந்து நான் கண்டிப்பா மாத்தியே தீருவேன், என்னோட இது வந்து நான் இது என்னோட வாழ்க்கை கிடையாது, நான் வந்து ரொம்ப நல்லா வாழ பிறந்திருக்கேன், நான் எப்ப பார்த்தாலும் சோகமா இருக்கிறது என்னோட வேலை கிடையாதுன்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா உங்க ஜாதகத்தை பார்த்து சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? தனுஷுக்கு ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மூணு டு நாலரை. எப்போ அந்த ஸ்தலமுக்கு போனோம்னா மூணு டு நாலரை. அதாவது விருச்சிக ராசிக்கு மேஷம் ஆறாம் இடம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒன்பது டு பத்தரை. தனுசுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மூணு டு நாலரை. இது புரியலைன்னா நான் ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் போதே என்ன கான்செப்ட்ல நம்ம பண்றோம் அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். ஸோ அங்க போய் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து போய் பாருங்க, சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகரம். மகரத்துக்கு ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மிதுனம். மிதுனமோட கிழமை வந்து பாத்தீங்கன்னா புதன் கிழமை ஏழரை டு ஒன்பது, ஏழரை டு ஒன்பது ஏஎம்.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரிகாரங்களை வந்து பண்ணி லைஃப் லைஃப்ல மிகப்பெரிய வெற்றியை வந்து க இது பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு எல்லளவும் சந்தேகம் தேவையே கிடையாதுங்க. கவலையே பட வேண்டாம். இந்த இத ஒரு விஷயத்த நீங்க பண்ணி பாருங்க. தேவையில்லாம பேசிக்கிட்டே இருக்கிறது, ஏதோ ஒரு குறை சொல்றது, அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. கும்பம் வந்து கும்பம் வந்து ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா கடகம். கடகத்தோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு, யமகண்ட வேலையில பத்தரை டு பன்னெண்டு, சரிங்களா? கடைசியா என்னது? மீனம். மீனத்துக்கு ஆறாம் இடம் வந்து சிம்மம். சிம்மத்தோட இது வந்து பாத்தீங்கன்னா ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையில வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு டு ஒன்றரை. இப்ப பாருங்க, எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன். ஸோ கடகம் சிம்மம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்தரை டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ஒன்றரை. இது உங்களுக்கு புரியுதுங்களா? தெளிவா இருக்குங்களா? இது வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது உங்க ராசி என்ன, உங்க ராசியோட ஆறாம் இடம் அந்த வீடு என்ன, மீன துலாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீனம் வந்து ஆறாம் இடம். அந்த ஆறாம் வீட்டோட நாள் என்னன்னா, அதாவது அந்த ஆறாம் வீட்டோட அதிபதி குரு, குரு பகவானோட நாள் என்னன்னா வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமை வேலையில ஆறு டு ஏழரை யமகண்ட வேலையில இப்ப நான் சொல்ல போற ஸ்தலத்துக்கு போகணும். அது வந்து கம்ப்ளீட்டா நான் திருப்பியும் போடுறேன், சரிங்களா? ராசி அதை மட்டும் வச்சு போடுறேன் நான். இப்ப இது ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறது இருந்தா எடுத்துக்கோங்க, சரிங்களா? மக்களே ஒரு லைக் போடுங்க, லைக் போட்டுட்டு பாருங்க. கிளியரா அழிச்சிடலாங்களா? இது நோட் பண்ணிட்டீங்களா? அந்த டைமிங் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிட்டீங்களா? அழிச்சிடலாமா? நிச்சயமா எல்லா புகழும் முருகனுக்கே.
ஓகேங்களா? இப்போ நான் பன்னெண்டு ராசிக்கான இது வந்து டீட்டெயில் வந்து கொடுத்துட்டேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த ஸ்தலம் வந்து போட போறோம். எந்தெந்த ராசிக்கு என்னென்ன ஸ்தலம் அப்படிங்கிறத போட போறோம், நோட் பண்ணிக்கோங்க.